வணக்கம். மேசராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மேச ராசி கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது முதல் ராசி தலை ராசின்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானை பற்றி சில முக்கியமான விஷயங்களை வந்து நீங்கள் கட்டாயம் வந்து தெரிஞ்சுக்கணும். செவ்வாய் பகவான் தான் வந்து சகோதரக்காரகன் வந்து சொல்லக்கூடியவர், பூமிக்காரகன் வந்து சொல்லக்கூடியவர். செவ்வாய் பலமாக இருந்தார் அப்படின்னா முன்கோபம் வந்து அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. காவல்துறையில் வேலை பார்க்குறது, இராணுவத்தில் வேலை பார்க்குறது, மருத்துவராக இருக்கிறது, அந்த உடம்பை வந்து கிழித்து ஆப்ரேஷன் பண்ணுறாங்கன்னா அந்த செவ்வாய் பலமாக இருந்தால் தான் அதை வந்து செய்ய முடியும். பெண்களுக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான கிரகம் வந்து செவ்வாய். செவ்வாய் வந்து நல்ல சுபகிரகங்களுடைய சேர்க்கை பெற்று நல்ல பலமாக இருந்தார் அப்படின்னா நல்ல அற்புதமான கணவராக வந்து வருவாங்க அவங்களுக்கு. அதே செவ்வாய் அதாவது பாவகிரகங்களோட கூடி பலகீனமான ஒரு அமைப்பில் இருக்கும்போது தான் வந்து கணவர் வந்து சரியாக வந்து இருக்க மாட்டார், நல்லவராக இருக்க மாட்டார். ஒரு கெட்ட பழக்கங்கள் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நபராக வந்து இருப்பார். ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் எடுத்த உடனேவே செவ்வாயை பார்த்துட்டாலே அவங்களுக்கு கணவர் வந்து எப்படி வருவார் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக வந்து தெரிஞ்சிடும். ஏன்னா செங்கலுக்கு அதிபதி வந்து செவ்வாய் அப்படிங்கிறதுனால கட்டுமான தொழில், கட்டுமான துறைகளில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து அந்த செவ்வாய் தான் வந்து அதிபதி. சரி, இப்போ மேசராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது பலாபலன்கள், ஆகஸ்ட் மாத கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குது மேசராசிக்காரங்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல கன்னி ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். கடந்த மாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா கேது பகவான் கூட வந்து இணைஞ்சிட்டு இருந்தார். எப்போ ஜூலை மாதத்தில் தேவையில்லாத சிக்கல், பிரச்சனை, அந்த விஷயத்துலேருந்து வெளியில் வர முடியாத ஒரு தன்மை, இதெல்லாமே வந்து கொடுத்துருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது சிறப்பு அப்படின்னாலுமே கேது கூட இணையும் போது ஏதாவது ஒரு சிக்கலை வந்து கண்டிப்பாக கொடுத்துருக்கும். அது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு தடையோ இல்லை ஒரு பிரச்சனையோ வந்து கண்டிப்பாக வந்து சந்தித்து வந்திருப்பீங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு தான் வந்து செவ்வாய் போயிருக்கிறார். ஆறாம் இடம் அப்படிங்கிறது அவ்வளவு சாதகமான பலனை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு இடம் இல்லை. ஏன்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறது எதிர்ப்புகளை வந்து குறிக்கிறது, ஒரு போராட்டத்தன்மையை வந்து குறிக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல வந்து உங்கள் ராசி அதிபதி இருக்கும்போது அந்த பலன்களை வந்து கொடுப்பார். சனியுடைய பார்வை வந்து உங்கள் ராசி அதிபதிக்கு வந்து இருக்குது. ரெண்டு வகையில் வந்து பார்க்கலாம். சனி செவ்வாய் வந்து பார்த்துக்கிறது அவ்வளவு சாதகமான பலன்கள் வந்து இருக்காது. ஏதாவது ஒரு எதிர்ப்புகள், ஒரு போராட்டங்கள் வந்து இருக்க தான் செய்யும். ஆனால் அவர் வந்து தொழில் ஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி வந்து உங்கள் ராசி அதிபதி பார்க்கறது வந்து சிறப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். அவரே லாபாதிபதியாக இருந்து பார்க்கறதுனால லாபங்களும் வந்து சிறப்பாகவே இருக்கும். இப்போ ராசிக்கு தனாதிபதி ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் கூட இணைஞ்சு நிற்கிறது வந்து சிறப்பு தான். தனாதிபதி வந்து குரு பகவான் கூட இணையிறது வந்து சிறப்பு தான். தன விஷயங்கள் வந்து சிறப்பாகவே இருக்கும். அதில் எந்த ஒரு தங்கு தடைகளும் வந்து ஏற்படாது. சுப காரியங்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து மேச ராசிக்காரங்களுக்கு வந்து அதிகமாக வந்து உண்டு. மூன்றாம் இடத்துல அமரக்கூடிய சுக்கிர பகவான் குரு பகவான் கூட இணைஞ்சு தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து பாக்கி ஸ்தானத்தையே வந்து பார்க்குறார். இது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்புனே வந்து சொல்லலாம். அப்படிங்கும்போது தன விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். சுக்கிரன் வந்து எத்தனை நாளைக்கு வந்து மிதுன ராசியில் இருப்பார் அப்படின்னா ஆகஸ்ட் இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் வந்து அவர் மிதுன ராசியில் இருப்பார். அதுக்கப்புறம் வந்து கடக ராசிக்கு வந்து அவர் பெயர்ச்சி ஆயிடுவார். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு மூன்றாம் அதிபதி ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல கேந்திரஸ்தானத்தில் சூரிய பகவான் கூட இணைஞ்சு வந்து சஞ்சாரம் செய்யறது வந்து சிறப்பு. அப்படிங்கும்போது மூன்றாம் இட விஷயங்கள், ஆறாம் இட விஷயங்கள், நான்காம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு கல்வி அறிவு ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து சிறப்பாக வந்து உண்டு. அவரே மூன்றாம் அதிபதி ஆறாம் அதிபதியாக இருந்து கேந்திரஸ்தானத்தில் இருக்கிறதுனால இளைய சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம், அப்புறம் பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். ஆறாம் அதிபதியாக இருந்து கேந்திரஸ்தானத்துக்கு போயிருக்கிறனால கடன் எதிர்பார்த்துட்டு இருக்கிற மேசராசிக்காரங்களுக்கு அந்த கடன் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து ஏற்படும். பேங்க்கில் ஏதாவது லோன் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த லோன் வந்து செலெக்ஷன் ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. உங்கள் ராசிக்கு வந்து ஐந்தாம் அதிபதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்தில் தான் இருக்கிறார். அவர் எப்போ வந்து பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னா ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வந்து சூரியன் வந்து நான்காம் இடத்தை விட்டு ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். ஐந்தாம் அதிபதி வந்து ஐந்தாம் இடத்துக்கு போகிறது வந்து சிறப்பு தான். ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தளவுக்கு சூரியன் வந்து பெருசாக வந்து கேது கூட வந்து இணைய மாட்டார். அப்படிங்கும்போது ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான பலன்கள் வந்து நல்ல முறையில் வந்து நடக்கும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி வந்து பலம் பெறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். மேச ராசிக்காரங்களுக்கு வந்து எப்போ சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது அப்படின்னா ஆகஸ்ட் மூணாம் தேதி நாலாம் தேதி இந்த ரெண்டு நாட்களில் வந்து சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வந்து வந்துடுவார். இந்த மூணாம் தேதி நாலாம் தேதி மட்டும் வந்து நீங்கள் எந்த ஒரு முக்கிய முடிவுகள் வந்து அந்த நேரத்தில் எடுக்காமல் இருக்கிறது வந்து சிறப்பு. சந்திராஷ்டமம் நடக்கும்போது அந்த ரெண்டு நாட்கள் மட்டும் நீங்கள் எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் வந்து எடுக்காமல் இருங்க. ஏதாவது பயணங்கள் இருந்ததுன்னா தவிர்க்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஆகஸ்ட் ஆறாம் தேதி ஏழாம் தேதி வந்து கோச்சார சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசியில் வந்து சஞ்சாரம் செய்வார். அப்படிங்கும்போது உங்களுடைய பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வை, சுக்கிரனுடைய பார்வை வந்து அந்த கோச்சார சந்திரனுக்கு விழுகும்போது அந்த ரெண்டு நாட்கள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அந்த நாட்களில் வந்து நீங்கள் முக்கிய முடிவுகள் வந்து எது எடுத்தீங்கனாலுமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சக்ஸஸான பலனை வந்து கொடுக்கும். ஒரு முக்கிய காரியங்களுக்கு வந்து அந்த ரெண்டு நாட்களை வந்து பயன்படுத்திக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்க்கும்போது ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதி வந்து கோச்சார சந்திரன் வந்து மிதுன ராசிக்கு வந்து சஞ்சாரம் செய்வார். ரெண்டு சுபகிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் கூடையும் குரு கூடையும் இணைஞ்சு வந்து சஞ்சாரம் செய்கிறதுனால அந்த ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதி வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். அந்த நாட்களில் வந்து நீங்கள் எந்த முயற்சி எடுத்தீங்கனாலும் ஃபெயிலியர் வந்து வராது, ஒரு யோகமான பலனை வந்து கொடுக்கும். அதனால் முக்கிய விஷயத்துக்கு அந்த ரெண்டு நாட்களை வந்து பயன்படுத்திக்கங்க. மேசராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது ரெட் கலரை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது ஒன்பதாம் எண்ணை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துறது ரொம்ப அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். மேசராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு அதிதெய்வம் சொல்லக்கூடிய முருகப்பெருமானை வந்து நீங்கள் தொடர்ந்து வழிபாடு வந்து செஞ்சுட்டு வரலாம். அடிக்கடி வந்து பழனிக்கு போயிட்டு வர்றது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். திருச்செந்தூர் முருகனை போய் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது இதெல்லாமே வந்து மேசராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும், உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும். அப்படிங்கிறதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ராசியான ரிஷப ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.